ஹாய் சுட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் எழுத்தில் ரெண்டு எழுத்து பார்க்க போகிறோம். இக்கு, இச்சு. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். அடுத்து bed line, straight line, bed line, second straight லைனை விடாமல் இப்படி சுழிச்சு ஃபஸ்ட் ஸ்ட்ரைட் லைனோட சுழிச்சு செகண்ட் ஸ்ட்ரைட் லைனை மறுபடியும் முடிக்கணும். க, இது என்ன எழுத்து? க. மறுபடியும் straight line, bed line, straight line அப்படி சுழிச்சு செகண்ட் ஸ்ட்ரைட் லைனில் வந்து முடிச்சிடணும். க. Straight line, bed line, second straight line போட்டு சுற்றி கொண்டாந்து செகண்ட் ஸ்ட்ரைட் லைன்லேயே முடிச்சிடணும். மேலே டாட்டு. இக்கு, இது என்ன எழுத்து? இக்கு. கவனமாக பாருங்கள், இக்கு. அடுத்து இச்சு எழுதலாம். Straight line, bed line, second straight line போட்டு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் லைன் டச் பண்ணி செகண்ட் ஸ்ட்ரைட் லைன் பக்கத்தில் முடிச்சிடணும். தொடக்கூடாது, கீழே அடியில் தொடக்கூடாது. ச, இது என்ன எழுத்து? ச. Straight line, bed line, straight line. பாருங்கள், பாதியில் விட்டுட்டு மேலே டாட். இச். Straight line, bed line, straight line சுழிச்சு பாதியில் விட்டுறணும். மேலே டாட். இச். Straight line, bed line, straight line சுழி இச். இப்போ என்ன பார்த்துருக்கோம் இன்னைக்கு? இக்கு, க, இச்சு, ச, நாலு எழுத்து பார்த்துருக்கோம். Thanks for வாட்சிங்.